இப்போ வந்து அவர் வந்து இந்த விஷயத்தை எடுத்திருக்காருன்னா, லோகேஷ் கனகராஜ் தொடர்ச்சியாக அவருடைய எல்லா பாடங்களிலும் ilayaraja பாடலை பயன்படுத்துறது வழக்கமா இருக்கு. அந்த ஹம்மிங்கை யூஸ் பண்ணுவாரு, இல்ல அந்த பாடலை யூஸ் பண்ணுவாரு. இயக்குனரை பொறுத்த வரைக்கும் என்ன நினைச்சிட்டாருன்னா, நம்ம படம் வந்து பெரிய நிறுவனம் தயாரிக்குது, அந்த நிறுவனத்தை அசைக்க முடியாத நிறுவனம், அப்புறம் அதில் நடிக்கிறது சூப்பர் ஸ்டாரு, ஸோ இவர்கள் ரெண்டு பேர் இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணாலும் வேற யாரும் வரமாட்டாங்கன்ற மாதிரி ஒரு மமதையில பண்ணிட்டாரோ லோகேஷ்ன்ற மாதிரி தான் நமக்கு தோணுது. ஒரு ஸ்டார் காஸ்ட் கேட்டகரி படம் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் தேட்டர் கொடுத்துருவாங்க. புதியவர்கள் வர படங்கள் கொடுக்க மாட்டாங்க. இந்த படத்தெல்லாம் பார்க்க மாட்டேன் சார், இந்த படம் போடுறதை விட நான் வந்து ஏற்கனவே ரீ ரிலீஸ் படத்தை போட்டேன்னா எனக்கு கூட்டம் வரும், காசு வரும் சார்ன்றாங்க. முதலாளின்னு சொல்ற தயாரிப்பாளர்கள் இவங்கெல்லாம் கிடையாது, எல்லாம் பூரா எல்லாம் டம்மி. ஏன்னா இவங்க வேலை பார்க்கறதுக்கு காசு வாங்கிட்டாங்க. ஸோ காசு கொடுத்துட்டா அந்த பொருள் அவருக்கு சொந்தமாயிடும். இசைக்கு காசு கொடுக்குறாரா? சும்மா போடுறாரா ilayaraja மியூசிக்கு காசு வாங்காம போட்டாரு?
சார், இப்போ மீண்டும் ilayaraja அவர்கள் தன்னுடைய பாடலை வந்து ரஜினிகாந்த் அவர்களுடைய பாடலில் பயன்படுத்தியதாக சொல்லி ராயல்ட்டி கேட்டிருக்காரு. ராயல்ட்டிக்கு நீங்கள் தரலைன்னா பாட்டை நீங்கள் வந்து படத்துலேருந்து எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. இதை எப்படி பார்க்குறீங்க
சார்? என்னை பொறுத்தவரைக்கும் என்னன்னா, நீங்கள் வந்து இந்த சர்ச்சை வந்து இன்னைக்கு நேற்றுக்கெல்லாம் வரல, ரொம்ப காலமாக இருக்குது. காப்பிரைட் பிரச்சனை, அப்புறம் அனுமதி இன்றி பாடல்களை பயன்படுத்துவது, அந்த இசையை பயன்படுத்துவது, அப்புறம் அந்த விஷயங்கள் பயன்படுத்துவது ரொம்ப காலமாக இருந்துகிட்டு இருக்கு. குறிப்பாக மற்றவர்களை விட ilayaraja அதில் ரொம்ப தீர்க்கமான பல விஷயங்களை செய்வார். நெருங்கி பழகிய எஸ்பிபி, அப்படி உற்ற தோழன், அப்படி நெருங்கி நகமும் சதையுமாக பழகிய எஸ்பிபி மீதே காப்பிரைட் பிரச்சனையில் ஒரு சட்ட ரீதியான பல்வேறு விஷயங்கள் எடுத்தார். ஒரு காலகட்டத்துக்கு பிறகு வந்து எஸ்பிபி உயிரோடு இருந்த காலங்கள் வரைக்கும் அவர் மேடைகளில் எங்கேயுமே ilayaraja பாடலே பாடுறதே நிறுத்திட்டார். அதற்கு ஒரே காரணம் என்னன்னா, சாதாரணமான, ஏன்னா ராயல்ட்டி அப்படின்றது வந்து காலங்காலமாக இவங்களுக்கு வந்துகிட்டு இருக்கு. எந்த பாடலை எந்த ரூபத்தில் அவங்க வெளியிட்டாலும் அந்த ஆடியோ நிறுவனங்கள் வந்து அதுலேருந்து ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து இசையமைப்பாளர் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் ராயல்ட்டி தொகை வந்துகிட்டு தான் இருக்கு. அது வந்து அவங்களுடைய உழைப்பு கிடைக்கிற அங்கீகாரம், அது நம்ம குறைச்சி மதிப்பிடலை. ஆனா இந்த மாதிரி நட்பாக பழகியவர்கள் கூட அவர் வந்து காப்பி ரைட்டுன்னு சொல்லி ஒரு விஷயத்தை போட்டு அந்த நட்பே முறிஞ்சு போச்சு. அப்புறம் வைரஸ்ல பாதிக்கப்பட்ட போது வா பாலு எந்திரிச்சு வா பாலுலாம் பேசும்போது அது வந்து பெருசா யாரும் அது எடுத்துக்கல. உண்மையிலேயே அவர் உள்ளபூர்வமாக கூப்பிட்டாரான்னு, அவருக்கு உண்மையிலே உள்ளபூர்வமாக அவர் கூப்பிட்டுருக்கலாம், நமக்கு தெரியாது. நட்பு நண்பா வா எந்திரிச்சு வான்லாம் கூப்பிட்டாரு. அவருடைய மரணம் ஒரு விஷயம் நடந்துருச்சுன்னு வச்சுங்களேன். இப்போ வந்து அவர் வந்து இந்த விஷயத்தை எடுத்திருக்காருன்னா, லோகேஷ் கனகராஜ் தொடர்ச்சியாக அவருடைய எல்லா பாடங்களிலும் ilayaraja பாடலை பயன்படுத்துறது வழக்கமா இருக்கு. அந்த ஹம்மிங்கை யூஸ் பண்ணுவாரு, இல்லை அந்த பாடலை யூஸ் பண்ணுவாரு, பழைய பாடலை ஏதோ ஒன்று பண்ணிட்டு தான் இருப்பாரு.
பழைய பாடல்.
இந்த கூலிலையும் வந்து அதை வந்து பயன்படுத்தியிருக்காரு. ஸோ இது வந்து தப்பா ரைட்டான்றது பார்க்கணும்னா, ilayaraja பார்த்தீங்கன்னா அவருடைய பாணி கரெக்டுன்னு சொல்லுவார்.
ஆனால் அடுத்தவருடைய இசையையோ அடுத்தவருடைய பாடலையோ அதை பயன்படுத்துவதற்கு முன்பாக அனுமதி பெற வேண்டும் என்பது விதிக்கப்பட்ட நியதி. நீங்க சட்டமே வேண்டாம் சார், தார்மீக அடிப்படையில நான் ஒரு இயக்குனர், நான் ஒரு படம் எடுக்கிறேன் அப்படின்னா என்னுடைய படங்களில் நான் பயன்படுத்துகிற எல்லா விஷயங்களையும் முறையாக, ஒருவேளை நான் ஏற்கனவே பிரபலமாக இருந்தால் அதை நான் அனுமதி பெற வேண்டியது கட்டாயம், காலத்தினுடைய கட்டாயம். அப்ப நீங்க அனுமதி பெறாமல் ரஜினிகாந்த் என்கிற ஒரு மனிதருக்காக நான் பயன்படுத்துறேன் அப்படின்னா அப்ப யாரும் கேட்க மாட்டாங்கன்றது எண்ணம் தானே. இப்ப விக்ரம் படத்துல ஒரு பாடலை பயன்படுத்துறாரு, அவரு எடுத்த இன்னொரு படம் ஒன்று எடுத்தாரு, ஒரு சண்டை படம் ஒன்று எடுத்தாரு, அதுல ஒரு பாடலை பயன்படுத்துறாரு, இப்போ ஒரு பாடலை வந்து பயன்படுத்துறாரு. இது எல்லா பாடலும் என்னுடைய படத்துல இருந்து எடுக்கப்பட்ட பாடல்னு ilayaraja அவர்கள் வந்து கோட் பண்றாரு. அதெல்லாம் நான் வந்து கேட்கல, இது வந்து கண்டிப்பா ஒண்ணு எனக்கு என்கிட்ட காப்பிரைட் வந்து நீங்க வாங்குங்க, இல்லைன்னா நாங்க சட்ட ரீதியான நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்ற ரீதியா தான் அந்த நிறுவனத்துக்கும் நோட்டீஸ் அனுப்புறாரு, லோகேஷ் மீதும் குற்றச்சாட்டு வைக்கிறார். இப்ப இவன் இயக்குனரை பொறுத்த வரைக்கும் என்ன நினைச்சிட்டாருன்னா, நம்ம படம் வந்து பெரிய நிறுவனம் தயாரிக்குது, அந்த நிறுவனத்தை அசைக்க முடியாத நிறுவனம், அப்புறம் அதில் நடிக்கிறது சூப்பர் ஸ்டாரு, ஸோ இவர்கள் ரெண்டு பேர் இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணாலும் வேற யாரும் வரமாட்டாங்கன்ற மாதிரி ஒரு மமதையில பண்ணிட்டாரோ லோகேஷ்ன்ற மாதிரி தான் நமக்கு தோணுது. லோகேஷை பொறுத்த வரைக்கும் சரக்கு இருக்கு அப்படின்னா இதையெல்லாம் புறந்தள்ளிட்டு புதுசா ட்ரை பண்ணுங்க, புதுசா கிரியேட் பண்ணுங்க. நீங்க கிரியேட்டர் தானே, நீங்க பெரிய ஜாம்பவான் தானே, அப்படித்தானே இந்த உலகம் நீங்க நம்ப வச்சிருக்கீங்க, நம்ப தான் வச்சிருக்காரு. அவர்கிட்ட சரக்கு இருக்கான்னு எனக்கு சந்தேகமா இருக்கு.
லோகேஷ்
ஆமா ஆமா, லோகேஷ் கனகராஜ் என்ன சரக்கு இருக்குன்னு எனக்கு நம்பிக்கை இல்லை
இல்லை, ஆனால் அவர் அது அவரோட ஸ்டைலாக வச்சிருக்காருல்ல.
சார். அடுத்த விஷயத்தை எடுக்கிறது ஸ்டைலா சார்? இது திருட்டு சார். இது பேர் என்ன தெரியுமா? திருட்டு. இவர் ilayaraja copy ரைட்டுக்கு போறாரோ இல்லையோ, நீங்க உங்க திறமையில போடுங்க சார் ஒரு மியூசிக். அதை விட திறமையான மியூசிக் நீங்க போடுங்க, அதை விட திறமையான இசையை நீங்க உருவாக்குங்க. இல்ல அதே ilayaraja கிட்ட போய் எனக்கு ஒரு இசை வேணும்னு கேட்டு வாங்குங்க. ஏன் பழைய பாடல் எடுக்கிறீங்க? அப்ப உங்ககிட்ட சரக்கு இல்லையா? இந்த கேள்வி வருமா வராதா சார்? இயல்புலே எல்லாருக்கும் இந்த கேள்வி வரும். இன்னைக்கு மிக வருத்தமான பதிவாக சொல்றேன், இன்னைக்கு ரீ ரிலீஸ் படங்கள் மூலமா தியேட்டர் ரொம்பிக்கிட்டு இருக்கு சார். இது ஆபத்தான கல்ச்சர் சார் இது. அப்ப நல்ல திரைப்படங்கள் எடுக்கிறவங்களுக்கு எல்லாம் படங்கள் வந்து திரையிடுவதற்கான தியேட்டர் கிடைக்கிறதுல சிக்கல் வரும். அதுவும் வேற்றுமொழி படங்களை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. மஞ்சுமல் பாய்ஸ், பிரேமலு, அப்புறம் என்னென்னமோ படங்கள் வந்துட்டு இருக்கு. ஸோ
திரைப்படங்கள் நல்லா இருந்தால் கொண்டாடுறது நல்ல விஷயம் தானே சார்?
திரைப்படங்கள் கொண்டாடுறது நல்ல விஷயம் இல்லைன்னு நான் சொல்லல, கொண்டாடுங்க. ஆனால் அதே நேரத்துல நீங்க இந்த படங்களின் மீது வருமானம் பார்த்துட்டாங்கன்னா தியேட்டருக்காரர்கள் புதியவர்கள் வராங்கல்ல, பிரபல படங்களை கொடுத்துருவாங்க. ஒரு ஸ்டார் காஸ்ட் கேட்டகரி படம் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் தியேட்டர் கொடுத்துருவாங்க. புதியவர்கள் வர படங்கள் கொடுக்க மாட்டாங்க. இந்த படத்தெல்லாம் பார்க்க மாட்டேன் சார், இந்த படம் போடுறதை விட நான் வந்து ஏற்கனவே ரீ ரிலீஸ் படத்தை போட்டேன்னா எனக்கு கூட்டம் வரும், காசு வரும் சார்ன்றாங்க. அப்ப அது ஆபத்தான கல்ச்சர் தானே. கொண்டாட வேணாம்னு சொல்லல, ஒரு பிறந்த நாள்ல கொண்டாடுங்க, இல்லைன்னா அவரோட 25வது ஆண்டு கடக்கிறாருன்னா கொண்டாடுங்க, 100வது ஆண்டு கொடுக்கிறாருன்னா கொண்டாடுங்க, 50வது ஆண்டுனா கொண்டாடுங்க. ஏதோ ஒரு ஸ்பெஷல் அக்கேஷன்ல நீங்க ரீ ரிலீஸ் வச்சு கொண்டாடுங்க.
ஆல்வேஸ் எனக்கு படமே இல்லை நான் கொண்டாடுவேன் அப்படின்னா வரக்கூடிய படங்கள், பெட்டியில முடங்கி இருக்கிற படங்கள், ரிலீஸ் ஆக காத்திருக்கிற படங்கள், சிறு முதலீட்டு படங்கள். சிறு முதலீடுனா என்ன சார்? 1 கோடி போட்டு 2 கோடி போட்டு 3 கோடி போட்டு படம் எடுத்து நல்ல கதையோடு காத்திருக்கிறவர்கள் தியேட்டர் கிடைக்க மாட்டேங்குது. இந்த மஞ்சுமல் பாய்ஸ் எப்படி ஓடுச்சு? எங்க இருந்து ஓடுச்சு? ஆரம்பம் மலையாளத்திலே சரியா போல சார். அது இங்க ஏன் கொண்டாடினாங்க, எப்ப கொண்டாடினாங்க? நல்லா யோசிச்சு பாத்தீங்கன்னா தெரியும். கமலஹாசன் என்கிற ஒரு மனிதர் அந்த படத்தை பாராட்டி ஒரு ட்வீட் போடுறாரு, அதற்கு ஒரு விளக்கம் கொடுக்குறாரு, ஒரு பெரிய பாராட்டுரை வழங்குறாரு. அதற்கு பிற்பாடு தான் அது பெருசா போகுது. அது வந்து மலையாள படமே கிடையாது. ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் மலையாளம் பேசுறாங்க, அப்புறம் படம் முழுக்க தமிழுக்கு மாறிடுது. கொடைக்கானல்ல சுத்தி இருக்கிற எல்லாம் தமிழ் பேசிட்டு இருக்கான், 4 பேர் தான் மலையாளம் பேசிட்டு இருக்காங்க. அது தமிழ் படமா மலையாள படமா? நம்ம படம், நம்ம பாடல், ஏற்கனவே வெற்றி பெற்ற ஒரு பாடல். அந்த பாடல் தான் தொடங்கும் போது ஒரு 2D அனிமேஷன்ல வருது, முடியும் போது அந்த பாடல் தான் இருக்கு. இதை விட மிக மிக முக்கியமான விஷயத்தை பேசின படம் அறம். இந்த குழிக்குள்ள ஊந்துட்டு ஒருத்தனை தூக்குறதுக்கு இவ்வளவு பாடுபடுறாங்க, அப்படியே சீட் நுனியில உட்காந்து பாக்குறாங்க இல்லையா? இந்த அனுபவத்தை, இந்த விதமான ஒரு விஷயத்தை ஏற்கனவே அறம் கோபி கொடுத்துட்டாரு. கோபி நயினார்னு ஒரு இயக்குனர் அறம் படத்தின் மூலம் அது பேச வேண்டிய படம், பேச வேண்டிய விஷயம். இன்னைக்கு உலகம் முழுக்க இன்னைக்கு குழிக்குள்ள விழுந்த குழந்தையை தூக்குறதுக்கு ஏதாவது இயந்திரம் கண்டுபிடிச்சிருக்காங்களா? ஏதாவது ஒரு வாய்ப்பு இருக்கா? இன்னைக்கு வரைக்கும் சார், இன்னைக்கு நான் பேசிக்கிட்டு இருக்க இந்த நிமிஷம் வரைக்கும் கிடையாது. ஆனால் நாம விண்வெளிக்கு ராக்கெட்டை விடுறோம், சந்திராயனை விடுறோம், என்னென்னமோ பண்றோம். அப்ப அடிப்படையில் பேச வேண்டிய விஷயத்தை, கொண்டாட வேண்டிய விஷயத்தை அறம் வந்து மஞ்சுமல் பாய்ஸ் மாதிரி கொண்டாடினாங்களா? வெற்றி பெற்ற படம் கொண்டாடினாங்களா? அதை தூக்கி வச்சு கொண்டாடணும்ல. இதெல்லாம் பேசணும் சார். அதுதான் வருத்தமா பதிவா நான் சொல்றேன். நீங்க ரீ ரிலீஸ் அப்படின்றது ஊறுகாய் மாதிரி வச்சுக்கோங்க, உணவுக்கு சேர்க்க வேண்டிய சுவை கூட்டக்கூடிய உப்பு மாதிரி வச்சுங்க. அதையே நாங்க வந்து பண்ணிடுவோம் அப்படின்னு ஆரம்பிச்சீங்கன்னா தமிழ் திரையுலகம் மிக ஆபத்தான முடிவை நோக்கி தான் போயிட்டு இருக்கு. அப்ப நல்ல படங்கள்னு சொல்லி ஒரு கேட்டகரியில சார் படம் எடுக்கிற எல்லாருமே இந்த என்னுடைய படம் மக்களுக்கான படம் தான் எடுக்கிறாங்க. மக்கள்கிட்ட கொடுக்கணும்ல. நீங்க அவனுக்கு ஆட தெரியுமா ஆட தெரியாதானா பிளாட்ஃபார்ம்ல ஏறி நீ ஆடுன்னு சொன்னாதான் சார் ஆடுவான். டான்ஸ் ஆட தெரியுமா ஆட தெரியாதான்னு மேடையே தராம நீங்க அவன் ஆடவே சரியில்லை, தமிழ் படங்கள் எடுக்கவே லாய்க்கு இல்லை, இங்க கண்டென்ட்டே இல்லை, கதையே இல்லைன்னு எதை வச்சு சொல்லுவீங்க? கண்டென்ட் இல்லைன்னு யார் சொல்றது? சொல்வதற்கு யாருக்கு இங்க தகுதி இருக்கு, திராணி இருக்கு? தயாரிப்பாளர்கள் எத்தனை பேர் வந்து சின்ன படங்களுக்கு முதலீடுக்கு வராங்க சார் இங்க? சொல்லுங்க பார்க்கலாம். இப்ப சார் இது வந்து தயாரிப்பாளர்கள் முதலாளிகள் கையில இருந்து சினிமா இயக்குனர் கையில மாறி, இயக்குனர் கையில இருந்து இப்ப நடிகர் கையில போயிடுச்சு. ஹீரோக்கள் தான் முடிவு பண்றாங்க ஒரு சினிமாவை எப்படி வரணும். அவர் தான் முடிவு பண்றாரு, இந்த கேமராமேன், இந்த நடிகர், இந்த நடிகை, இந்த கேரக்டர், சாப்பாடு போடுறவங்க கூட இந்த ப்ரொடக்ஷன் தான் வரணும்னு முடிவு பண்றாரு. யாருன்னா ஹீரோ. அப்ப ஹீரோ தான் முழுமையான ஒரு விஷயத்தை உருவாக்குறாரு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சமுத்திரகனி சொல்லியிருந்தார் பாருங்க, ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவர் அவருக்கு வேண்டிய ஆட்கள் மட்டும் வச்சுக்கிறாங்க, தேவை ஏற்பட்டால் மட்டும் வேற்று சமூகத்திலிருந்து எடுக்கிறாங்க. இது ஆபத்தான போக்கு இல்லையா? கலையில ஏது உங்களுக்கு சாதி, கலையில ஏது உங்களுக்கு வந்து மதம், இதெல்லாம் பார்த்தா கலை வளராது சார். சுதந்திரத்துக்கு பாடுபடும் போதே சினிமா மூலமா தான் சுதந்திரத்தை தாகத்தை வந்து ஏத்துனாங்க மக்கள்கிட்ட. இன்னைக்கு வீரபாண்டிய கட்டபொம்மன் எப்படி இருந்தா நமக்கு தெரியுமா? சிவாஜி கணேசனுக்கு தான் கண்ணு முன்னாடி வருவாரு.
பாரதியார் எப்படி இருந்தார் தெரியுமா? படம் பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி ஒவ்வொருத்தரையும் நமக்கு வந்து அடையாளப்படுத்துவது வந்து செல்லுலாய்டு சினிமா சார். அப்ப அந்த சினிமாவுக்குள்ள இருக்கிற விஷயங்களை நீங்க பழச விட்டுருங்க, அங்க இருந்து நீங்க காப்பி அடிக்காதீங்க, முழுசா ட்ரை பண்ணுங்க. நான் புறப்பட்ட இடத்துக்கு வந்துடுறேன். கூலி பிரச்சனைக்கு, கூலி படத்தினுடைய அந்த பாடல் ஏன் வேற புதுசா நீங்க ட்ரை பண்ணா மியூசிக் ஒத்துக்க மாட்டாங்களா?
இல்லை சார், ilayaraja அவர்களை வந்து உயர்நீதிமன்றம் ஒரு கேள்வி கேட்டிருக்கு. இதே மாதிரி பாடல் எழுதுனவங்களும் ராயல்டி கேட்டு வர முடியும் தானே, அவர்களுக்கும் அந்த உரிமை இருக்குது தானே? அவர்கள் வந்தாங்கன்னா எப்படி எல்லாருக்கும் நம்ம ராயல்டி கொடுக்க முடியுமா?
கண்டிப்பா உண்டு, கண்டிப்பா உண்டு சார். இதை விட இன்னொன்னு சொல்லட்டுமா? முதலாளின்னு சொல்ற தயாரிப்பாளர்கள்னா இவங்கெல்லாம் கிடையாது, எல்லாம் பூரா எல்லாம் டம்மி. ஏன்னா இவங்க வேலை பார்க்கறதுக்கு காசு வாங்கிட்டாங்க சார். தயாரிப்பாளர் காசு கொடுக்குறாரு, பாட்டு எழுதுறதுக்கு காசு கொடுக்குறாரு சார். ஸோ காசு கொடுத்துட்டு அந்த பொருள் அவருக்கு சொந்தமாயிடுது. பாட்டு அவருக்கு சொந்தமாயிடுதா? இசைக்கு காசு கொடுக்குறாரா? சும்மா போடுறாரா ilayaraja மியூசிக்கு காசு வாங்காம போட்டாரு, அதுக்கு அது போடுறாரு இல்லையா? நான் உருவாக்கின இசை, நீங்க உருவாக்கின இசை தாங்க, யாரும் இல்லைன்னு சொல்லுங்க. இது பேச ஆரம்பிச்சா இது மிகப்பெரிய டிபேட்டா மாறும் சார். இந்த கேள்விக்கு யார் விடை சொல்றது? ராயல்டின்ற விஷயமே தயாரிப்பாளருக்கும் போகணும். ஆனா எங்க அங்கொன்னு இங்கொன்னு போகுது, பர்சன்டேஜ் கம்மியா போகுது. கொடுக்காமலாம் இல்ல, கொடுக்குறாங்க. ஆனால் அது வந்து முழுக்க முழுக்க ஒட்டுமொத்தமாக தயாரிப்பாளருக்கு தான் போய் சேரணும் சார். அந்த பணத்துக்கு நீங்க வேலை பார்த்து பணம் கொடுத்தாச்சு சார். சிம்பிளா இன்னொரு கலோக்கியலா சொல்லணும்னா, ஒரு வீடு கட்டுறோம், நம்ம வீடு கட்டுறோம் சார். ஒரு கொத்தனார், மேஸ்திரி, அதுக்கு படித்த இன்ஜினியர்கள்லாம் வச்சு வீடு கட்டுறோம். ஆனா கட்டுறது யாருன்னு சொன்னா யாரோ ஒரு இன்ஜினியர்கிட்ட கொடுப்போம். அவர் வந்து ஒரு 10-20 பேரை வச்சு வேலை வாங்குவார். கொத்தனார்கள் தான் செங்கல் வச்சு எல்லாம் வச்சு வீடு கட்டி கொடுப்பாங்க. கட்டுற வரையும் அவர்களுக்கு கட்டுவதற்கான சம்பளத்தை கொடுத்துட்டே இருப்போம். நம்ம கட்டி முடிச்சு லாஸ்ட் நாள் கிரகப்பிரவேசத்தப்ப நம்மகிட்ட சாவியை கொடுத்துட்டு கிளம்பிடுவாங்க. அதன் பிறகு அந்த வீட்டுக்கு அவங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது. உண்மையா இல்லையா? உண்மைதானே? அப்ப நீங்க வந்து ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு ஆண்டும் இல்ல அந்த வீட்டுக்குள்ள யாரெல்லாம் வந்து போனாலோ யாரெல்லாம் தங்க வந்தாலும் இந்த வீடு கட்டியது நான், கொத்தனார், இந்த வீடு கட்டியது நான், யாரையும் குறைச்சி மதிப்பு இல்லை, நீங்களா கற்பனை பண்ணிக்கிட்டா நான் பொறுப்பு கிடையாது. அவர் வந்து சார் இந்த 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 ரூம் நான் தான் சார் அழகுபடுத்தி பார்த்தேன், பெயிண்ட் நான் தான் சார், பெயிண்டர் வராரு சார், இந்த பெயிண்ட் டிசைன் நான் தான் பண்ணேன், இந்த பெயிண்ட்டை பார்த்து தான் உங்க வீட்டுக்கு எல்லாரும் தேடி வராங்க, உங்களுக்கு வந்து பிரமாதமா உங்களை புகழ்ந்து தள்ளுறாங்க அப்படின்னு சொன்னா அவர்களுக்கு சொந்தமாகுமா அது? அப்படி இருக்கு நிலைமை. ஆனா இப்ப என்ன சொல்லுவாங்கன்னா, நான் அதையும் இதையும் எப்படி கம்பேர் பண்ணுவீங்க, அப்ப எல்லாரையும் நீங்க வந்து கொச்சைப்படுத்துறீங்கன்னு பேசுவாங்க. இது ஆபத்தான போக்குங்க. தயாரிப்பாளர் காசு கொடுத்துட்டாரா முழு முழு உரிமையும் தயாரிப்பாளர் போய் சேரணும். அவரா பார்த்து ஓகேங்க நீங்க எல்லாம் கஷ்டப்பட்டீங்க உங்களுக்கு ராயல்டி தரேன்னு சொன்னா பரவாயில்ல. இங்க தலைகீழா இருக்கு, உல்டாவா இருக்கு எல்லாமே. எல்லா சூழ்நிலையும் அதான். நீங்க கதை எடுக்கிற கதை இலாக்காலையும் இயக்குனருக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட தொகை நீங்க வேறு மொழிகளில் போகும்போது அந்த அந்த உரிமை அவங்களுக்கு வழங்கப்படுது. பிரச்சனை அது இல்லை. அவங்கெல்லாம் கூட எந்த பஞ்சாயத்தையும் ஏற்படுத்துறது இல்லைங்க. இசையில மட்டும்தாங்க இந்த சிக்கலே வருது. ஏன்னா இசை என்பது எல்லாராலும் ரசிக்கப்படுகிற கேட்கப்படுகிற ஒரு விஷயமா மாறி போச்சு. கதையை திருட முடியாது, திருடுனா தெரிஞ்சிடும். இசை பல வடிவங்கள்ல வருது இல்ல, அவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது ரொம்ப இடியாப்ப சிக்கலான ஒரு விஷயம். எங்க போய் நிக்குதுன்னு பார்ப்போம், வெயிட் பண்ணுவோம்.
கண்டிப்பாக சார், நிறைய தகவல்களை எங்களோடு பகிர்ந்தமைக்காக நன்றி.
நன்றி.